Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இன்று செவ்வாயில் என்னை நீ சர்வ சாதாரணமாக நினைத்து கொண்டு இருக்கின்றாய். நான் முருகன் அப்பாவிடம் வேண்டியது எதுவுமே கிடைக்கவில்லையே, எதுவுமே நடக்கவில்லையே என்று நீ சில சமயங்களில் என்னை கடிந்து கொள்கின்றாய். என்னிடமே வந்து மறுபடியும் புலம்புகின்றாய். வருத்தம் கொள்ளாதே செல்லமே. நான் உனக்கான ஒரு விஷயத்தை உடனடியாக செய்து கொடுக்கவில்லை என்றால் உனக்காக இப்பொழுது அது தேவையில்லை என்று தான் அர்த்தம். உனக்கான அடையாளத்தை உலகம் உணரும் வரை உன்னை சுற்றி வரும் விமர்சனம் ஒவ்வொன்றும் உனக்கு எதிராகத்தான் இருக்கும். அவற்றையெல்லாம் எண்ணி நீ வருந்தி கொண்டே இருந்தால் வருந்தி கொண்டே தான் இருக்க வேண்டும். ஏறி மிதித்து விமர்சனங்கள் மீது நிமிர்ந்து நில். காலம் மாறும், முயற்சி கை கொடுக்கும், உன்னுடைய கனவு நினைவாகும். உலகம் உன்னை முழுவதுமாக உணரும். யாரும் உன்னை கவனிக்கவில்லை என்று நீ ஒரு நாளும் வருத்தப்படாதே. உன் நலம் ஒன்றை விரும்பும் நான் உன்னை தவறாமல் கவனித்து கொண்டு தான் இருக்கின்றேன். உன்னுடைய எண்ணம், செயல், பேச்சு அனைத்திலும் என்னை நினைத்துக்கொள் தங்கமே. ஆழமான இதயத்தோடு என்னை காண். நானும் அதே போல்தான் உன்னை பார்க்கின்றேன். துன்பம் எனும் கடலில் தத்தளித்து உள்ளாய். இன்பம் என்ற படகு உன் முருகன் அப்பா நான் அனுப்பி வைப்பேன். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கும். அதுவே இன்றே நடக்கும். என்னுடைய மாற்றத்தை நீ பார்க்க போகின்றாய். உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைகளை நானே உன் கனவில் மூலம் தெரிவிக்கின்றேன். உன் வாழ்வில் மிக பெரிய மாற்றம் ஒன்று நிகழ்ந்து மேஜிக்கல் நியூஸ் உன்னை தேடி வரப்போகின்றது. அப்பொழுது உனக்கு புரியும், அப்பா சொன்னது அனைத்தும் சரிதான் என்று. என்னை புரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு நிச்சயம் வரும் தங்கமே. அதுவரை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இரு. எதுவும் கடந்து போகும் என நம்பு. நான் இருக்கின்றேன். ஓம் முருகா.